இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. வெடிப்பெல்லாம் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
மாவு ப்ரிப்பர ப்ரிப்பரேஷன் வந்து பர்ஃபெக்டாக இருந்ததால் கொழுக்கட்டை பர்ஃபெக்டாக இருக்குது.
ம் மாவு வந்து இப்போ கரெக்டான ரேஷியோவில் நம்ம ப்ரிப்பரேஷன் நல்லா இருந்ததுனால கரெக்டாக இருக்குது கொழுக்கட்டை. வெறி விரிசல் இல்லை, எதுவும் இல்லை, சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். உள்ளே உள்ள பூரணம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான பூரணம். இதே மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக எள்ளு தேங்காய் வச்சு பூரணம் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிற பொருள்கள் வந்து பச்சரிசி மாவு வந்து கடையில் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு எதாக இருந்தாலும் வறுத்துக்குங்க. வறுத்த பச்சரிசி மாவு இது. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து முழுசாக துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு இந்த ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன், பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து எள் வந்து அந்த இது எடுத்துருக்கிற தேங்காய் அளவில் பாதி அளவு எள் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த பூரணம் செய்யறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், தேவையான அளவு நெய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை காய்ச்சிடலாம். காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இந்த பா வெல்லம் வந்து கரையும். அதில் உள்ள மண் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வடிகட்டிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சிடலாம். நம்ம பாகுனா அந்த இது கரையணும், வெல்லம் கரையணும். பாகு கிடையாது, பாகு பதம் கிடையாது. இது வந்து வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். என்ன ஏன்னா இதில் வந்து மண் இதெல்லாம் தூசுலாம் நிறைய இருக்கும்.
ஏன்னா டஸ்ட்டு நிறையா இருக்கும் வெல்லத்தில்.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எள்ளுலாம் வறுக்கணும். இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய மண் தூசுலாம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து வெல்லத்தை வந்து இந்த மாதிரி கரைச்சி யூஸ் பண்ணால் தான் நல்லது, உடம்புக்கு நல்லது.
நம்ம குடும்பத்துக்காக செய்கிறோம், அது ஆரோக்கியமாக இருக்கணும்.
இது நம்ம ஃபேமிலிக்காக செய்கிறோம். அதனால் வந்து இது வந்து நம்ம இந்த கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். இவ்வளோ மண் இருக்குது பாருங்கள், அதனால் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம எள் வந்து வறுத்துக்கிறோம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வெடிக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. செய்வாங்க. அது வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதிகமான சர்க்கரையும் போட முடியாது அதில். அதனால் வந்து இந்த மாதிரி தேங்காயும் எள்ளும் சேர்த்து நீங்கள் வறுத்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். ரெண்டாவது பசங்களுக்கு இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு இந்த இந்த வருஷம் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். இந்த மாதிரி படபடன்னு பொரியணும் எள்.
இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை இதில் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக வறுக்க வேண்டியதில்லை, லேசாக வறுக்கணும். இப்போ வந்து இந்த ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச எள்ளு தேங்காய் ரெண்டையும் ஒன்று சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப மாவாக அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சியில் கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த எள்ளு தேங்காயை அப்படி நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பூரணம் ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கரைச்சி ரெடியாக இருக்குது. அதை வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த இதுலேயே அந்த அரைச்ச பூரணத்தை தேங்காய் எள்ளு இதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா ட்ரையாக வத வதக்கணும். நல்லா அந்த ஈரம் இதாகிற வரைக்கும், குறையிற வரைக்கும். இப்போ வந்து ஏற்கனவே எல்லாமே நம்ம வதக்கிட்டோம். அது தேங்காய் எள்ளு எல்லாமே வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் அதில். இது கொஞ்சம் கட்டி ஆனவுடனே நம்ம வந்து அடுத்து மாவு கிளறலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். த தண்ணி ஈரம் இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பா ஒரு வாணல் வச்சு அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இதில் நெய் போட்டுக்கலாம் மேல் மாவில். ஏன்னா வந்து மாவு வந்து கொழுக்கட்டை வந்து காயாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து தே உப்பு வந்து தேவையான அளவு உப்பு இதில் போட்டுக்கிறோம். மேல் மாவுக்கு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போடணும்.
தண்ணியில் போட்டுக்கிறோம்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு நம்ம அதுலேருந்து எடுத்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ மா தண்ணி வந்து ஆறிடக்கூடாது, சூடாகவே இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை இப்போ நான் இப்போ நீங்கள் கிண்டிகிட்டே தான் தேவையான அளவு ஊற்றணும். எடுத்தோடனே எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. நீங்கள் இடியாப்பத்துக்கு எப்படி மாவு இப்போ செய்வீங்களோ அதே மெத்தடு தான். இடியாப்பத்துக்கு வந்து நம்ம நல்லா சூடாக தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுவோம்.
பச்சை தண்ணி ஊற்றிடவே கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும் நம்ம. இது ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்புக்கு மேலேயே நீங்கள் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு பத்தாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் சுடு சூடு பண்ணி செய்ய முடியாது. மாவு வந்து நல்லா வெந்நீர் ஊற்றி நம்ம நல்லா கொ கிண்டிட்டோம், கிளறிட்டோம். நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடு ஆறின உடனே நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு வந்து இப்படி கையிலே ஒட்டாது, இந்த மாதிரி இருக்கணும் பதம். உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். இந்த மாதிரி மாவு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் திக்காக செஞ்சுக்கோங்க, ரொம்ப மெலிசாக இருந்தீங்கன்னா வெளியில் வந்துடும் பூரணம். கொஞ்சம் திக்காக இருக்கணும். இதை மாதிரி தான் செய்யணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் மேலே அப்படி கொண்டு வரணும். இது அச்சு தேவையில்லை உங்களுக்கு, நம்ம கையாலே செஞ்சிடலாம். மாவு வந்து நல்லா எலுமிச்சம்பழம் நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்படி இப்படி எண்ணெயை தொட்டுட்டு இப்படியே தடவிடணும். இப்படி நல்லா தட்டிட்டு ஓரத்தில் நைஸாக தட்டிட்டு இப்போ வந்து நடுப்புற நம்ம பூரணம் வைக்க போகிறோம். நீங்கள் மோல்டே தேவையில்லை, நீங்கள் வீட் நீங்களே கையாலே செஞ்சிடலாம். இது வச்சுட்டு இப்படியே இப்படியே மடக்கணும். இப்படியே மடக்கிட்டு அப்படியே மேலே கொண்டு வந்துடணும். அப்படியே மேலே கொண்டு வந்துட வேண்டியதான். இந்த மாதிரி தேங்காய் மாதிரி. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு.